எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம முருங்கைக்கீரை பதப்படுத்தி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஒரு ரெடி மிக்ஸ் அடை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு பங்கு அரிசிக்கு வந்து ஒரு பங்கு துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து எடுத்துருக்கேங்க. அதாவது ரெண்டு டம்ளர் அரிசின்னு சொல்லி சொன்னால் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உளுந்தெல்லாம் சேர்க்கல, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாங்க. மிக்சியில் பொடியாகும்போது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சீக்கிரமாக பொடியாயிரும், டக்குன்னு மாவாயிரும். துவரம்பருப்பு ஹார்டாக இருக்கனால கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக அரைச்சிட்டு வந்து கலந்துக்கலாங்க. இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுலாங்க. இது கூட ஒரு பிடி நம்ம காய வச்சு வச்சுருக்க முருங்கைத்தழையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி இது கூட கலந்துக்கிறேன் நான். நீங்கள் சோம்பு பொடி போட்டுட்டு பூண்டு தட்டி போட்டாலும் ஓகே தான், இல்லைனாலும் விட்டாலும் பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. ஏன்னா நமக்கு முருங்கைக்கீரை வெயிலில் காஞ்சிருக்கு, அது நல்லா சாஃப்டாகி வரணும், மாவும் நல்லா சாஃப்டாகணும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ போல் அடை வார்த்து எடுத்துக்கலாங்க. சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அடை நிஜமாகவே செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஆனால் நம்ம எப்பயுமே சாப்பிட்ற அளவில் வந்து பாதி தாங்க சாப்பிட முடிஞ்சுது. அதனால் அடை மாவு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சுங்க. மிச்சமான அடை மாவு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.